அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு ஒன்பதாவது அதிகாரம் விருந்தோம்பல், எண்பத்தி ஏழாவது குறள். இணை துணைத்து என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். மீண்டும் சொல்லுகிறேன், இணை துணைத்து என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அதாவது உதவி கேட்டவரின் நிலைக்கு ஏற்ப உதவுவதே பயன். சொற்பொருள்: இணை துணைத்து இன்ன அளவுடையது என்பதொன்று என்று அளவிடக்கூடியது இல்லை. விருந்தின் துணை துணை விருந்தோம்பல் ஆகிய விருந்தினரின் துணை துணை குண நலன்களின் தகுதி அளவு ஆகும். வேள்வி பயன் வேள்வியின் யாகத்தின் பயனாக இருக்கும். பொருள்: விருந்தினரை பேணுவதும் ஒரு யாகமே. அதை செய்வதால் வரும் நன்மை இவ்வளவு என்று அளவிட முடியாது. வரும் விருந்தினரின் தகுதி அளவுதான் நன்மையின் அளவாகும். சான்றாக கம்பராமாயணத்தில் விருந்தோம்பலை கூறலாம். கோசல நாட்டு மக்கள் விருந்தினர்களை எவ்வாறு உபசரித்தார்கள் என்பதை பற்றி நாம் அறிய போகிறோம். கோசல நாட்டு மக்கள் விருந்தினர்களின் முகங்களை பார்த்து அவர்களுக்கு அன்னம் அளிக்கும் விழாவை விரும்பினார்கள். உழவர்கள் அடுக்கப்பெற்ற நெற்கதிர்களின் தொகுதிகளை எடுத்து வானளாவிய போர்களாக இடுவார்கள். கடாக்களை கொண்டு வந்து மிதிக்கச் செய்வார்கள். அச்செயலால் கிடைத்த நெல்லை அங்கேயே குவியலாக குவித்து வைத்து களத்துக்கு வரும் ஏழைகளுக்கு கொடுத்தது போக எஞ்சிய நெல்லை விருந்தினர் உண்ணும்படி வீட்டிற்கு கொண்டு செல்ல வண்டிகளில் ஏற்றுவார்கள். அந்நாடு முழுவதும் அந்தணர் முதலிய எல்லா வருணத்து மக்களும் தத்தமக்குரிய வீடுகளில் இருந்து கொண்டு வந்த சிறப்புடைய மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளுடனும் பல்வகை பருப்புகளுடனும் அப்பருப்புகளை முழுகச் செய்யும் நெய்யுடனும் செந்நிறமுள்ள தயிர்க்கட்டி, கண்ட சர்க்கரை ஆகியவை இடையிடையே கலக்கப்பெற்ற சோற்றினுடனும் விருந்தினரோடும் சுற்றத்தாரோடும் தாங்களும் அமர்ந்து உணவை உண்ணும் ஆரவாரத்தை மேற்கொள்ளுவார்கள். மிக பெரிய விழிகளையும் பிறைச்சந்திரன் போன்ற நெற்றியையும் உடைய அந்நாட்டு பெண்கள் அனைவருக்கும் நிலை பெற்ற செல்வமும் நீங்காத கல்வியும் நிறைய இருந்தன. அதனால் வறுமை துன்பத்தால் தம்மை அடைந்தவர்களுக்கு கொடை வழங்குவதும் வந்த விருந்தினரை உபசரித்தும் ஆகிய செயல்கள் அல்லாமல் நாள்தோறும் அவர்கள் செய்கின்ற வேறு செயல்கள் யாவை? எவையும் இல்லை என்று நூல் கூறுகிறது. அன்னச்சத்திரங்கள் ஆயிரம் ஆயிரம் அயோத்தியில் அமைந்திருந்தன. அங்கே பணி செய்வோர், உணவி நாடி வருவோர், உண்டு மீள்வோர் ஆகிய பல்வேறு கூட்டத்தினரின் ஆரவார ஒலி பொழுதெல்லாம் எதிரொலித்தவாறு இருந்தது. பிறைமுகம் பெற்ற அரிவாள் மனைகள் ஒரு பக்கம் கிடந்தன. பருப்பு வகைகள் குவியல் குவியலாக காணப்பட்டன. இருந்த காய்கறி துண்டுகள் நிறைந்து கிடந்தன. அரசின் குவியல்கள் முத்தை குவித்து கிடந்தன. விருந்துண்ண வருவோர்க்கு எப்பொழுதும் எந்நேரமும் தட்டுப்பாடு இல்லாது உணவு வழங்குவதற்காக அடுப்படிகளில் அரிசி வெந்து கொண்டு இருக்குமாம். அரிசியை உலையில் போடும் முன்பாக அதை கழுவி அதிலிருந்து வருகின்ற கழுநீர் வெளியில் வடித்து விடப்பட்டதாம். அரிசி பெரிய பெரிய உலைகளில் அடுக்களையில் அடுப்பில் வெந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியானால் அளவில்லாத வகையில் அரிசியும் கழுவப்பட்டு அந்த நீர் வெளியேற்றப்பட வேண்டும். வெள்ளம் போல் வடித்து விடப்படும் கழுநீர் வாய்க்கால் போல் ஓடி வீடுகளை ஒட்டியுள்ள சோலைகளில் பாய்கிறது. அங்கே வயலில் பயிரிட நாற்றுக்கள் நாற்றங்காலில் வளர்கின்றன. அவற்றுக்கு பாய்ந்து நாற்றுக்களை வயலில் த நடுவதற்கு தோதாக நிற்கிறதாம். அப்படி நன்கு வளர்ந்த நாற்றுக்கள் பிடுங்கி வயலில் நடப்பெற்று அவை செந்நெல்லாக ஆகி அவை அரிசியாக மீண்டும் சமைப்பதற்காக அடுப்படிக்கே வந்து சேருகிறது. தன்னை கழுவும் நீர் திரும்பவும் தான் விளையும் இடத்திற்கே வந்து அரிசியாகி உலையில் போடப்பட்டு உணவாக உதவுகிறது என நூற்கள் பகிர்கின்றன. வள்ளுவ பெருமான் சொல்வது போல விருந்தினரை பேணுவது யாகம் போன்றது. அதை செய்வதால் வரும் நன்மைகள் ஏராளம் என கோசல நாட்டு மக்களின் விருந்து உபசரித்தல் மூலம் நாம் காண முடிகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.